மனைவியை கைவிட்ட modi ராமர் கோயில் பூஜையில் பங்கேற்பதா? பாஜக தலைவர். அயோத்தியில் உள்ள ராமர் கோயில் பூஜைகளில் மனைவியை கைவிட்ட மோடியை எப்படி அனுமதிக்க முடியும் என பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி கேள்வி எழுப்பியுள்ளார். தனது எக்ஸ் தளப்பக்கத்தில் பதிவிட்ட அவர், 10 ஆண்டுகளுக்கும் மேலாக போர் செய்து தன் மனைவியை மீட்ட ராமரின் பக்தர்களான நாம், மனைவியை கைவிட்ட மோடியை எப்படி ராமர் கோயில் பூஜைக்கு அனுமதிக்கலாம் என கூறியுள்ளார். வரும் ஜனவர் 22ஆம் நாள் நடைபெறவிருக்கும் பூஜையில் பிரபல அரசியல் தலைவர்கள் மற்றும் பாலிவுட் திரைப்பிரபலங்களும் கலந்து கொள்ளவுள்ள நிலையில் இந்த கருத்தை சுப்பிரமணியன் பதிவிட்டுள்ளார். மேலும் சிபிஐ(எம்) பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரிக்கு இந்த விழாவில் கலந்து கொள்ள அழைப்பு விடப்பட்டுள்ள நிலையில் அவர் அதில் பங்கேற்கப் போவதில்லை என அரசியல் தலைமைக் குழு பொலிட் பீரோ அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில், மத வழிபாடுகள் என்பது தனி மனிதனின் விருப்பம், அதை அரசியல் பலன்களுக்கு கருவியாக பயன்படுத்துவது முறையற்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியா கூட்டணியின் அங்கம் வகிக்கும் ஜார்க்கண்ட் முதல்வரும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் தலைவருமான ஹேமந்த் சோரன் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா தொடர்பாக இதுவரை தனக்கு அழைப்பு வரவில்லை. ஆனால் முறைப்படி அழைப்பு வந்தால் விழாவில் பங்கேற்பேன். எனக்கு மத நம்பிக்கை உள்ளது. அதனால் கோவில்கள் மற்றும் குருத்வாராக்கள் போன்ற மத வழிபாட்டு தலங்களுக்கு செல்கிறேன் என்று கூறினார். இந்தியா கூட்டணியில் ராமர் கோயில் விழாவில் கலந்து கொள்வது தொடர்பாக இருவேறு கருத்துகள் நிலவும் நிலையில், கூட்டணியில் அங்கம் வகிக்கும் முதல்வர் ஹேமந்த் சோரனின் இந்த முடிவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.